ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நாங்கள் வந்து இப்போ காரைக்குடி போயிட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா எங்கள் ரிலேட்டிவ் மேரேஜ் ஒன்று இருந்துச்சு. அதில் பிளானில் நாங்கள் போகிறதாவே இல்லை, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லி நானும் தம்பியும் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் திருச்சி டு காரைக்குடி போனோம். அத்தை மாமாலாம் வந்து திருவாரூர் டு காரைக்குடி வந்தாங்க. ஸோ அதுக்கிடையில வந்துட்டு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்பட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிள்ளையார்பட்டியில் தான் வந்து ஜாயின்ட் ஆனோம். பிள்ளையார்பட்டி நான் செகண்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஒழுங்காகவே பார்க்கல. பிள்ளையார் எப்படி இருந்துச்சு எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. வந்து கேட்டேன் பிள்ளையார் எங்கெங்க இருந்துச்சுன்னு, அந்த மாதிரி பார்த்துருந்தேன். அவ்வளோ கூட்டம். இந்த தடவை கூட்டமே இல்லை, செம்ம ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் ரொம்ப பொறுமையாக நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பைரவர் கோயில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோயில்லையும் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அச்சச்சோ நம்ம கல்யாணத்துக்கு தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்துட்டு ஓடி போய் ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுட்டு நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் தம்பி வந்துட்டு எங்கள் கூட இல்லை, அவங்க ஆத்தா தாத்தாவை பார்த்தோன்னே அந்த காரில் வந்தாங்க. நாங்களாம் வந்துட்டு தனியாக ஒரு காரில் வந்தோம். இவங்க வந்துட்டு இப்போ தான் தம்பி வந்து ஃபோன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜ் அப்படின்றப்பயே செம்மையாக பார்க்குறாங்க. எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா தான் வந்து அவனுக்கு ஃபோன் பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ வந்து அவங்க ஆத்தா கிட்ட இதை வைங்க அதை வைங்க, அவனுக்கே என்ன வைக்கிறது என்ன பார்க்குறதுனே தெரியல. ஆனால் இதை வைங்க அதை வைங்கன்னு வந்துட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எதையாவது பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு சிவன் கோயில் இருந்தது. அந்த சிவன் கோயில் வந்து செம்ம பெருசாக இருந்துச்சு. அங்கேருந்து லைட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பழைய காலத்து லைட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து காரைக்குடிக்கு மெயினாக கிளம்புனதே இந்த வீட்டை வந்துட்டு உள்ளெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். இந்த வீட்டுக்கு போய் வாசல் நின்னோன்னு என்ன சொல்லிட்டாங்க, வெளியில நின்னே பார்த்துக்கோங்க, உள்ளெல்லாம் உங்களுக்கு அலோடே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் போகிறப்பே வந்துட்டு எதுக்காக கொடி நட்டாங்க, யார் வராங்கன்னு பேனர் வைக்கல. ஆனால் வந்துட்டு லைனாக நிறைய கொடி வச்சுருந்தாங்க. நாங்கள் திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. திருப்பி வரப்போ வந்து நம்மளுக்காக நம்மளை welcome பண்ணுற மாதிரியே இருக்கே இந்த கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு வீடியோவாக எடுத்து ஜாயின் பண்ணலாம், நீங்களும் பார்ப்பீங்கள்ல அப்படின்றதுக்காக எடுத்தது தான். இப்போ வந்து தம்பி வந்து தூங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. தூங்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே அத்தா வந்து சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி எங்கள் ரெண்டு பேரும் எழுப்பி விட்ட இடம் தான் இது, இப்ராஹிம் ஃபார்ம். இப்ராஹிம் ஃபார்மில் வந்துட்டு நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத நீங்களும் பாருங்கள்.
கையை வச்சிட போறாங்க. அதுதான்
தம்பி, இதெல்லாம் பார்த்தா எட்டி நின்று கொண்டு. என்னடி?
அது என்னது? ஆ? புறா. புறா. அது என்னது? அம்மாட்ட சொல்லு.
மூஞ்சா இவரு.
போ.
ம். அது மாதிரிதான் இங்கேயும் ஒன்று இருக்கு. ஏய் ஏய், சர்க்கிள் முடியாது.
உன் வேலையை காட்டுற பத்தியா?
விழுந்துருவாங்க.
வா. எத்தனை முட்டை இருக்கு பாருங்க உள்ள.
பயமா இருக்கா? எப்படி பயமா இருக்கு?
ஐயோ, உங்க புரி, உங்க புரி. பயமா இருக்கு. என்னடி இது?
மாடு. இங்க அப்பா அப்பா வாடி. அப்பா கை பிடிச்சிக்க. ஏய், அங்க ஒரு சடா கிடையாது.
முகிலன் தொட்டு பாரு.
ஒண்ணும் செய்யாதுடி, இங்க இரு.
அதை தொடுங்க.
வாடி. சீ, இந்த அப்பா திறந்து, அப்பா திறந்து. ஏந்திரிடி.
தம்பி ஏஞ்சி நில்ல, அக்கா குதிக்கிறாங்க பாரு உனக்காக. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. ஆ ஆ. ஆ.
ஜாலியா இருக்காடி. சரி போ தம்பி. அரிக்குது அதுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. அது டாடா சொல்ல சொல்ல அவனை.
பாய் சொல்றி, பாய் சொல்றி, அப்பா பாய் சொல்றி.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து 5 ரூபா பணம் இருக்குது கரெக்டா? அதில் 300 ரூவா வந்துட்டு, 1500 ரூவா, 300 ரூவா வந்துட்டு கொடுத்து.
சி, இது ஃபுட்டு வச்சிருந்தாதான் வரும்னு நினைக்கிறேன்.
இந்தா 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 தம்பி, தம்பி தரான் பாரு. வீட்டை சாப்பிடு.
போட்டுறாத, கீழே போட்டுறாத.
இந்தா.
தொற தொற, கையை தொறப்பா. கையை ஓபன் பண்ணு, கையை ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு. அங்க அது போ சத்யா. வேணாமா? கையை கட்டும், கையை கட்டும், கையை கட்டுது. அழகா இங்க அப்பா மேல உட்காந்துருக்கு பாரு.
அப்போ இங்கே பாரு. ஃபுல்லாக தோலில் இறக்கி விடு.
இங்க அப்பா பாரு, உள்ள வந்துட்டு அந்த கேட்ட போட்டோ எடுத்துட்டீங்களா? டேய் வாடா, முகில என்ன புடுறா, டேய் வாடா.
ஏய்,
அது மூஞ்ச பாரு, மூணு மூஞ்ச.
இங்கே வை.
தம்பி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்கி தெரியும் அம்மாக்கு. இங்கே பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓச்சி இட்டு விடுண்டே. இரு, தம்பி போட்டோம். ஏறு ஏறு. அங்க பாரு. இரு இரு, உட்காரு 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 உட்காரு.
எந்திரிக்க கூடாது, நீ உட்காந்துக்கோ.
உட்காந்துட்டியா? இரு இரு இரு, இரு. வா.
கீழே இங்க நின்று இப்படி பிடிச்சிக்கோங்க, கரெக்டா இருக்கும்.
ஆ,
இங்க நின்று இப்படி பிடிச்சிக்கோங்க.
விழுந்துருவான்.
என்னடி கவுந்துட்ட? அக்கா வராங்க பாரு, அங்க பாரு. நான் வந்துக்க, நான் வந்துக்க, நான் வந்துக்க, ஏந்திரி டக்குன்னு வா, இந்த சைடு வா,
உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. இங்க வா, இங்க வந்து உட்காரு. உட்காரு.
வா வா.
கீழே வா, கீழே வா, வா, கீழே வா.
மிக இங்க பாரு, அம்மா பாரு.
பிள்ளாரு என்ன வானு அப்ப இரு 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 இரு. புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்க. அப்பா பேரு.
இப்ராஹிம் ஃபார்மில் எங்களோட சேர்ந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு நீங்களும் பார்த்தீங்களா? எங்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு பாப்புவை விட்டுட்டு வந்துட்டோமே, பாப்பு எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லி பாப்பாவை ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணோம். ஸோ தம்பி வந்துட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் நின்று பொறுமையாக நல்லா பார்த்தாங்க, நல்லா ஜாலியாக விளாண்டாங்க. இப்போ தான் வந்து அவங்க வந்து சர்க்கிளில் இண்டிவிஜுவலாக வரத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து குதிரையில் போயிருக்கேன். 2 தடவை குதிரையில் போயிருக்கேன். ஆனால் இது ஒட்டகத்தில் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஏறினது எப்படி இருந்துச்சுன்னா 2வது மாடியில் ஏறுற மாதிரி இருந்துச்சு. செம்ம ஹைட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் மேலேருந்து கீழே பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. உள்ளே பயந்துக்கிட்டே தான் சிரிச்சுட்டு உட்காந்துருந்தேன். தம்பிக்கு ஒன்றும் தெரியல. சார் வந்து நான் அது இறுக்கமாக பிடிச்சிருந்ததுனால சார் ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஒட்டகத்தில் போனது. இன்னொரு தடவை எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக போகணும்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய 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 பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த ஃபார்மில் என்ன அப்படின்னா மற்ற எதுக்குமே நாங்கள் இன்னும் போகல. இங்கே வந்து வெளியிலேருந்து சமைச்சு நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஒன் டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து எல்லாரையும் அலோவ் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஃபேமிலிஸ், நிறைய குட்டீஸ் வந்துட்டு சமைச்சு எடுத்துகிட்டு வந்து உட்காந்து எல்லோரும் ஒன்றா சாப்பிட்றதுக்கு எல்லாமே சூப்பராக வந்து இருந்துச்சு. இடம் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போங்க ஒரு நாள். சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியான இடம் வந்துட்டு. நிறைய அனிமல்ஸ் பார்ப்பாங்க. நிறைய ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய அனிமல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக டைம் கிடச்சிச்சின்னா நீங்களும் போங்க. நான் வீடியோட லாஸ்ட்டில் வந்துட்டு இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போடுறேன். தம்பி வந்து கரும்பு இருந்துச்சு மிச்சம், அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாருக்கு இப்போ தான் சளி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இப்போ தான் வந்துட்டு எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மணியை பாருங்கள், 12 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களாலலாம் இப்படி சாப்பிட முடியுமா? சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டாடா, பாய்.